பிரபல ரவுடி ஒருவர் வயல்வெளியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரை அடுத்த ரெண்டாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சீனு என்கிற கிருஷ்ணகுமார். சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கிருஷ்ணகுமார் தனக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து வந்ததுடன் கோழி பண்ணையும் வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் வேலம் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்ற இளைஞருடன் ஏற்பட்ட கொடுக்கல் வாங்கல் தகராறில் அவரது விரல்களை கிருஷ்ணகுமார் வெட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த சம்பவம் நடந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் மாதம் எட்டாம் தேதி அதே நாளில் திட்டமிட்டு வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்த கிருஷ்ணகுமாரை பிரகாஷ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து வெட்டி படுகொலை செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து மேல்வேலம் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ், ரஞ்சித், திமிரியைச் சேர்ந்த இளவரசன், ஆகாஷ் உட்பட எட்டு பேரை கைது செய்தனர். விசாரணைக்கு பின்னர் எட்டு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.